வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். சொற்களை அளவறிந்து உரைத்திடும் தூயவர்கள் அவையிலிருப்போரின் வகையறியும் ஆற்றல் உடையவராயிருப்பின் பிழை நேருமாறு பேச மாட்டார்கள். இங்கு வகை என்றால் சபையின் வகையறிந்து, வல்லவை என்றால் வல்லவர்கள் சபை, வாய் சோரார் என்றால் அச்சத்தால் பிழைபட பேச மாட்டார். கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றவர் முன் தாம் கற்றவற்றை அவருடைய மனதில் பதியுமாறு சொல்ல வல்லவர் கற்றவர் எல்லோரினும் மேலானவராக மதித்துச் சொல்லப்படுவார். இங்கு செலச் சொல்லுவார் என்றால் கேட்டவர் மனம் ஏற்ப சொல்லுபவர்கள். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகைவர்கள் இருக்கும் போர்க்களத்தில் சாவுக்கும் அஞ்சாமல் போரிடுவது பலருக்கும் எளிதான செயல். அறிவுடையோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாமல் பேசக்கூடியவர் சிலரே ஆவர். இங்கு பகையகத்து என்றால் பகைவர்கள் இருக்கும் இடத்தில், எளியர் என்றால் பல பேர், அரியர் என்றால் சிலர் மட்டுமே. கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாங் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். அறிஞர்களின் அவையில் நாம் கற்றவைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு எடுத்துச் சொல்லி நம்மை விட அதிகம் கற்றவரிடமிருந்து மேலும் பலவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கு செலச் சொல்லி என்றால் பிறருக்கு புரியும்படி சொல்லி, மிக்காருள் என்றால் மிகுதியாக கற்றவரிடத்தில், கொளல் என்றால் தெரிந்து கொள்ளுதல். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. அவையில் பேசும் பொழுது குறுக்கீடுகளுக்கு அஞ்சாமல் மறுமொழி சொல்வதற்கு ஏற்ற வகையில் இலக்கணமும் தருக்கம் எனப்படும் அளவை திறமும் கற்றிருக்க வேண்டும். இங்கு ஆற்றின் என்றால் சொல் இலக்கண நெறியில், அளவு என்றால் அளவை நூல்கள். வாளொடு வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. கோழைகளுக்கு கையில் வாள் இருந்தும் பயனில்லை, அவையில் பேசிட அஞ்சுவோருக்கு பல நூல் கற்றும் பயனில்லை. இங்கு வன்கண் என்றால் மனத்துணிவு என்னும் திண்மை, நுண் அவை என்றால் நுட்பமான அவை. பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல். அவை நடுவில் பேச பயப்படுகின்றவன் என்னதான் அரிய நூல்களை படித்திருந்தாலும் அந்த நூல்கள் அனைத்தும் போர்க்களத்தில் ஒரு பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளை போன்று பயனற்றதாகிவிடும். இங்கு பேடிகை என்றால் போருக்கு அஞ்சுபவனுடைய கையில், ஒள்வாள் என்றால் கூரிய வாள். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். அறிவுடையோர் நிறைந்த அவையில் அவர்கள் மனதில் பதியும் அளவிற்கு கருத்துக்களை சொல்ல இயலாவிடின் என்னதான் பல நூல்களை கற்றிருந்தாலும் எந்த பயனும் இல்லை. இங்கு பல்லவை என்றால் பல நூல்களை, செலச் சொல்ல அப்படின்னா கேட்பவர் ஏற்க சொல்ல முடியாதவர்கள். கல்லாதவரிற் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். ஆன்றோர் நிறைந்த அவையில் பேசுவதற்கு அஞ்சுகின்றவர்கள் எத்தனை நூல்களை கற்றிருந்த போதிலும் அவர்கள் கல்லாதவர்களை விட இழிவானவர்களாகவே கடையராகவே கருதப்படுவார்கள். இங்கு கடை என்ப என்றால் கடையர் என்பர். உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். தாம் கற்றவைகளை கேட்பவரை கவரும் வண்ணம் கூற இயலாமல் அவைக்கு அஞ்சுவோர் உயிரோடு இருந்தாலும் கூட இறந்தவருக்கு சமமானவராகவே கருதப்படுவார்கள். இங்கு உளர் என்றால் உயிரோடு உள்ளவர்கள், களன் அஞ்சி என்றால் அவைக்கு அஞ்சி, செலச் சொல்லாதவர் என்றால் கேட்பவருக்கு ஏற்கும்படி சொல்லாதவர்.